இனிமே அது நம்பு, எனக்கு அதிகாரத்தை கொடு. ஒரு மீனவன் அவன் தொட்டுட்டா அதிகாலை காலையில எந்திரிச்சு முதல்வர் பதவி விலகினார், போட இந்த பொறுப்புக்கு நான் ஃபிட் கிளம்புறேன்டா, தொட சொல்லுவா தம்பி. அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும். தூங்க மாட்டான் நிம்மதியா சிங்கள நினைச்சுக்கிட்டு இருக்க நீ. ஒவ்வொரு படகுலையும் ரெண்டு வீரனை ஏத்துவேன். ஏய், நானே மீன் பிடிப்பேங்கிறல, நானே படகு வாங்கி கொடுத்து மீனை பிடிச்சு நீ என்கிட்ட வித்துட்டு நீ போயிரு, உனக்கு எவ்வளவு சம்பளம், ஒரு நாளைக்கு எவ்வளவு இந்தா. நானே பெட்ரோல் போடுவேன், நானே எல்லாம் போடுவேன், நானே படகு வச்சு கொடுப்பேன், நீங்க ஓட்டிட்டு மீனை கொடுத்துடணும். நெய்தல் அங்காடின்னு நானே விற்பேன், நானே விற்பேன். எக்ஸ்போர்ட் கவர்மெண்ட், தமிழ் தமிழ்நாடு கவர்மெண்ட் நெய்தல் முத்திரையை போட்டு நானே உயர்ந்த மீன்களை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வேன். நானே நான் நடக்குதா இல்லையான்னு பாரு. குறிஞ்சி அங்காடி, முல்லை அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி. நோ ரேஷன் கடை. ரேஷன் கடை நான் வர்றதுக்குள்ள மூடிடுவான். இப்ப அம்மா அங்க போன மண்ணெண்ணெய் இல்லையாம்ப்பா, என்னம்மா பருப்பு வரலையாம்ப்பா, இல்லையாம்ப்பா. அடுத்த ஒரு பத்து நாள் கழிச்சு அங்க ரேஷன் கடையே இல்லையாம்ப்பா அவன் வருவான். ஏன்?